இது ஆண்களுக்கான பதிவு. பொதுவாகவே கணவர்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வெளியே சென்று வேலை பார்க்கக்கூடியவர்களாக, மற்ற எல்லாரிடத்திலும் பழகக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்படி எல்லாரிடத்திலும் பழகும் போது அவங்க எப்படி இருக்காங்கன்னு சொன்னா சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருக்காங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, உங்களில் சிறந்தவர் யார் என்றால் உங்கள் மனைவிடத்தில் சிறந்தவரே அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ உங்கள் மனைவிடத்தில் சிறந்தவர்களாக இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ்விடத்தில் பெரிய நன்மை உங்களால் பெற முடியும். அப்ப இன்னைக்கு பொதுவா கணவர்கள் எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னா, வெளி மக்களிடத்தில் சிறந்து விளங்குறதுக்காக நிறைய முயற்சி செய்து சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருக்காங்களே தவிர, வீட்டுக்குள்ள வரும்போது நிறைய பிரச்சனைகளையும் சஞ்சலங்களையும் அவர்களுடைய கோபத்தையும் வெளியே கொண்டு வரக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்படி அவர்கள் செய்யும் போது அவர்களுடைய ஒழுக்கங்கள், அவர்களுடைய நிதர்சனமான ஒரு குணங்கள் எல்லாம் மாறி போய் தன்னுடைய மனைவிடத்துல மிகப்பெரிய ஒரு தவறுக்குரியவர்களாக அவங்க மாறிடுறாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் சிறந்தவர் உங்கள் மனைவிடத்தில் சிறந்தவரே. வெளி உள்ளவங்க எத்தனை பேர் உங்களை நீங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொன்னாலும் உங்கள் மனைவி உங்களிடத்தில் அல்ஹம்துலில்லாஹ் என் கணவர் என்னிடத்தில் சிறந்தவர் என்ற பெயரை நீங்க வாங்கியிருந்தா மட்டும்தான் நிச்சயமா அல்லாஹ்விடத்தில் சிறந்த ஒரு நன்மையை பெற முடியும். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் கணவர்களாக இருக்கக்கூடிய ஆண்கள் கண்டிப்பாக இந்த விஷயத்தை சிந்திச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
قد كان.